திடீரென ராஜினாமா செய்தார் ஆளுநர் ரவி. புதிய ஆளுநரை அறிவித்தார் ஜனாதிபதி. சற்று முன் பரபரப்பு. அதாவது தமிழக ஆளுநருக்கு எதிரான வழக்கில் மசோதாக்கள் மீது ஆளுநருக்கு ஒரு மாதத்திலும் ஆளுநர் அனுப்பும் மசோதாக்கள் மீது ஜனாதிபதி மூன்று மாதத்திலும் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டது. அந்த வகையில் இது தொடர்பாக ஜனாதிபதி draupadimurmu தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திடம் பதினான்கு கேள்விகள் எழுப்பி கூடுதல் விளக்கம் கேட்டுள்ளார். மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க அரசியல் சாசனத்தில் கால நிர்ணயம் இல்லாத போது உச்சநீதிமன்றம் நிர்ணயிக்க முடியுமா என்பது உள்பட பரபரப்பான பதினான்கு கேள்விகளை அவர் எழுப்பியுள்ளார். மேலும் தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் மோதல் போக்கு உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு ஒன்றை தொடர்ந்தது. அதாவது தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர் rn Ravi ஒப்புதல் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார். மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனங்களில் யுசிசி தலைவரையும் சேர்க்க கோரி இடையூறு ஏற்படுத்துகிறார் என்று தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் விசாரிக்கப்பட்டும் வந்தது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. மேலும் விசாரணையின் முடிவில் தமிழக அரசு அனுப்பி நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கியது. அது மட்டுமில்லாமல் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநருக்கு ஒரு மாதம் வரையும் ஜனாதிபதிக்கு மூன்று மாதம் வரையும் கால நிர்ணயம் செய்து உச்சநீதிமன்றம் கொடூர உத்தரவிட்டது. அதேபோல் இது தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு பிரச்சனையானது. இந்த நிலையில்தான் தமிழக ஆளுநர் விவகாரம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவு தொடர்பாக ஜனாதிபதி draupadimurmu விளக்கம் கேட்டுள்ளார். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க கால நிர்ணயம் செய்த விவகாரத்தில் பதினான்கு கேள்விகள் கேட்டு கூடுதல் விளக்கத்தை கோரியுள்ளார். குறிப்பாக மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க அரசியல் சாசனத்தில் கால நிர்ணயம் இல்லாத போது உச்சநீதிமன்றம் நிர்ணயிக்க முடியுமா என்பது உள்பட பதினான்கு கேள்விகள் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக அரசியல் சாசன பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்று மூலம் ஜனாதிபதி draupadimurmu வழியாக மத்திய அரசு உயர்நீதிமன்றத்தை அணுகி உள்ளது. இந்த விளக்கத்தை ஜனாதிபதி draupadimurmu தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில்தான் ஆளுநர் ரவியை மாற்ற டெல்லி மேலிடம் முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக ஆளுநர் ரவி ராஜினாமா செய்த பிறகு புதிய ஆளுநர் யார் என்பது குறித்த தகவல்களை ஜனாதிபதி draupadimurmu அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தகவல் வெளிவந்த பிறகுதான் alunar Ravi அவர்கள் டெல்லி கிளம்பி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி draupadimurmu அவர்களிடம் ஒப்படைக்க உள்ளார். அதன் பிறகு பிரதமர் modi அவர்களையும் நேரில் சந்தித்து பேச இருப்பதாக சொல்லப்படுகிறது. நீண்ட மாதங்களாக ஆளுநருக்கும் தமிழக அரசுக்குமான மோதல் போக்கு மிகப்பெரிய பூதாகரமாகி வந்த நிலையில் திடீரென ஆளுநர் மாற்றப்பட உள்ளது ஒட்டுமொத்த தமிழகமும் சற்று பரபரப்பாகவே காணப்பட்டு வருகிறது.